எட்டி பத்து, ஊட்டி நல்லா குளு குளு குளுன்னு இருக்குல்லாட்டி. நம்ம இருக்கிறதெல்லாம் ஒரு ஊராட்டி, ஒரே வெக்கக்காடு வெந்த வீடு. அட ஆமாட்டி, என்ன அழகா இருக்கு. என் வீட்டுக்காரமா இத்தனை வருஷமா இருந்தது, எங்க கூட்டு வந்து கண்ணில் காமிக்கலையாச்சி. பார்த்தீங்களா, நம்மளாம் வந்தா தான் உண்டு.
ஆமாக்கா.
Wow, I love Ooty.
ஆமாக்கா, மனசுக்கும் மூளைக்கும் ரொம்ப எதமாக இருக்குக்கா. இந்த குளிருக்கு ஒரு டீயும் வடையும் சாப்பிட்டா இன்னும் எதமாக இருக்கும்க்கா.
ஆமாம், அது சரி நெட்டவள்ளி, ஒரே சாப்பாட்டிலே இரு நீ. ஆ எக்கா, நம்ம இந்த ஊருக்கு வந்து ஒரு மாதம் இருந்துட்டு மெல்ல போவோமாக்கா?
எட்டி அவ்வளோ ரூபா வச்சிருக்கியா நீ?
ஏக்கா, இங்கேயே ஏதாவது ஒரு ரெண்டு மூணு வேலையை பார்த்துட்டு நம்ம இங்கனே இருந்துக்கிடுவோம்க்கா கொஞ்ச நாளைக்கு.
எட்டி ஆமா, அப்பா சொல்லுதும் சரிதான். நம்ம கொஞ்ச நாளைக்கு இங்கேயே ஏதாவது வியாபாரம் பார்த்து இங்கேயே இருந்துக்கிட்டா என்ன? ஆச்சி, அதை பத்தி கொஞ்சம் மெல்ல யோசிப்போம். நம்ம முதல்ல எல்லா இடங்களும் சுத்தி பார்ப்போம்.
எம்மா, அந்த மலை மேலே ஏறலாமாம்மா நம்ம?
வா, பியூட்டிஃபுல் சீனரி. நான் ஃபோட்டோ எடுக்க அங்கே போகிறேன்.
ஏக்கா, அந்த நிம்மி பிள்ளைய பத்தியலா?
இங்கே இங்கே தானே இருந்தாப்போ, இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்துட்டு இருந்த பேசிட்டு இருக்கும்போது.
ஏ நிம்மி, ஏ நிம்மி.
ஏடி நிம்மி, ஏய் எங்கிட்டி போன?
ஏம்மா, அவள் அந்த பக்கம்தான் போன மாதிரி இருந்துச்சுமா.
ஏடி வாங்கடி வாங்கடி, பிள்ளைய பேசிக்கிட்டே தேடுவோம். வாங்க வரசலாம் வாங்க.
எம்மா, இந்த நிம்மிக்கும் ஒப்பனுக்கும் கால் தரையிலே ஒரு இடத்துல நிற்காதுமா. அங்கனே இங்கனே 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 தான் லாந்திக்கிட்டு இன்னைக்கு வரட்டும், காலை உடச்சாதான் அவளாம் சரிப்பட்டு வருவாள். வாங்கக்கா, வரசல போய் தடுவோம் வாங்க.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஊட்டி பயணம் அமானுஷ கதைகள்.